நம்ம வெள்ளகோயில்ல சசி இட்லி கடைன்னு புதுசா ஒரு இட்லி கடை ஓப்பன் பண்ணியிருக்காங்க.
வணக்கங்க, நான் சசிகலா. வெள்ளகோயிலில் சசி இட்லி கடைன்னு புதுசாக ஒன்று ஓப்பன் பண்ணியிருக்கோம். நம்ம கடை எங்கே லொக்கேட் ஆயிருக்குங்கன்னா, வெள்ளகோயில் டு முத்தூர் ரோட்டில் இபி ஆஃபீஸ் கார்னர்லேயே இருக்குங்க. காலையில் வந்து இட்லி, தக்காளி குழம்பு, தேங்காய் சட்னி கிடைக்குங்க ரெகுலராகவே. நைட்டு பார்த்தீங்கன்னா இட்லி, சிக்கன் குழம்பு, தேங்காய் சட்னி, தக்காளி குழம்பு. சிக்கனில் ஐட்டம் பார்த்தீங்கன்னா பள்ளிப்பாளையம், சிந்தாமணி, வறுவல் இது எல்லாமே கிடைக்குங்க. இட்லி வந்து தனியாக வாங்கினா 4 ரூபாங்க. பார்சல் மட்டும்தாங்க நம்ம கடையில்.
ஆனால் நம்ம கடை டைமிங் எப்படின்னு கேட்டீங்கன்னா, காலைல 5 மணிலேருந்து 10 மணி வரைக்கும் காலையிலைங்க. ஈவினிங் பார்த்தீங்கன்னா சாயங்கால நேரத்தில் 5 டு 10ங்க. சுட சுட இட்லி கிடைக்குங்க. ஒரு டைம் வந்து எங்கிட்ட வந்து வாங்கி சாப்பிட்டு பாருங்கண்ணா, எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள்.
நம்ம வெள்ளக்கோவிலில் புதுசாக சசி இட்லி கடைன்னு ஓப்பன் பண்ணியிருக்காங்க. நைட்டுக்கு இட்லியும் சிக்கன் குழம்பும் சூப்பராக இருக்குது. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்க.
வெள்ளகோயில் சசி இட்லி கடையோட எக்ஸாக்ட் லொகேஷன் எங்க இருக்குன்னா, Vellakovil to Muthur road EB office கார்னர்லேயே இருக்குங்க. காலையில் 5 மணிலேருந்து சுட சுட இட்லி கொடுத்துட்டு இருக்காங்க. உங்க வீட்டு விசேஷங்களுக்கு தேவையான பல்க் ஆர்டர் கொடுத்தாலும் அதுவுமே ஆர்டர் பேர்ல பண்ணி கொடுத்துட்டு இருக்காங்க. பார்சல் மட்டும்தாங்க, கடையில் உட்காந்து சாப்பிட முடியாது. காலையில் இட்லி தக்காளி குழம்பும் நைட்டு இட்லி சிக்கன் குழம்பும் கொடுத்துட்டு இருக்காங்க. டேஸ்ட் ஒர்த்தா இருக்கு. ஸோ கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்க.